நீங்கள் யார் என்பதை மற்றவர்கள் வரையறை செய்ய விடாதீர்கள். உங்களுக்குள்ளேயே இருக்கும் உண்மையான சக்தியையும் திறமையும் கண்டறியுங்கள். ஒரு காட்டில் ஒரு பெண் சிங்கம் ஒரு குட்டியை பெற்றெடுத்து, பெற்றெடுத்த உடனேயே அந்த சிங்கம் இறந்து விடுகிறது. அதே நேரத்தில் ஒரு ஆடுகளின் கூட்டம் அந்த வழியாக போய்க் கொண்டிருந்தது. தொலைந்து தனியாக இருந்த சிங்கக்குட்டி அந்த ஆடுகளுடன் சேர்ந்து கொண்டது. அவற்றோடு வாழ ஆரம்பித்தது. ஆடுகளுடன் வாழ்ந்ததால் அந்த குட்டியும் அவற்றைப் போலவே நடந்து கொள்ள ஆரம்பித்தது. இறைச்சி சாப்பிடவில்லை, புல்லை மேய்ந்தது. அந்த சிங்கம் எப்படி கர்ச்சிக்க வேண்டும் என்று தெரியாமல் ஒருபோதும் கர்ச்சிக்க முயற்சிக்கவில்லை. ஆடுகளால் சூழப்பட்டு தானும் ஒரு ஆடுதான் என்று நினைத்து கொண்டது. காலம் கடந்து சிங்கக்குட்டி ஒரு இளம் சிங்கமாக வளர்ந்தது. ஆனால் அது இன்னும் தன்னை ஒரு ஆடு என்றே நம்பிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு வயதான சிங்கம் இந்த இளம் சிங்கத்தை ஆடுகளிடையே பார்த்தது. அது மிகவும் குழப்பமடைந்தது. ஒரு சிங்கம் ஏன் ஆடுகளுடன் இருக்கிறது என்று அறிய ஆசைப்பட்டது. வயதான சிங்கம் ஆடுகளை தாக்கி பயமுறுத்தியது. எல்லா ஆடுகளும் பயத்தில் ஓடின. இளம் சிங்கமும் பயந்து அவற்றோடு சேர்ந்து ஓடியது. வயதான சிங்கம் இளம் சிங்கத்தை துரத்தி பிடித்தது. இளம் சிங்கம் நடுங்கிக் கொண்டே கெஞ்சியது. தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் ஒரு சாதாரண ஆடு என்று சொன்னது. வயதான சிங்கம் ஆச்சரியம் அடைந்தது. அது மெதுவாக இளம் சிங்கத்தை ஒரு ஆற்றங்கரைக்கு அழைத்து சென்றது. அது சொன்னது, நீ நீரில் உன்னை பார். இளம் சிங்கம் தெளிவான தண்ணீரில் தன் பிரதிபிம்பத்தை பார்த்தது. அங்கே ஒரு ஆடு இல்லை, ஒரு சிங்கமே இருந்தது. அந்த நிமிடத்திலேயே அது உண்மையை புரிந்து கொண்டது. தான் ஒரு ஆடு இல்லை, ஒரு சிங்கம்தான். இந்த புதிய உணர்வோடு அது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த கர்ஜனை ஒன்றை செய்தது. அந்த கர்ஜனை அதன் உண்மையான அடையாளத்தையும் சக்தியையும் உணர வைத்தது. தனக்கு உள்ளே இருந்த முன்பு தெரியாத ஒரு சக்தியை அது கண்டுகொண்டது. ஆடு போல் வாழ்வதே தனது உண்மையான வாழ்க்கை என்று நினைத்தது. அது ஒரு மனப்பழக்கம் மட்டுமே என்று புரிந்து கொண்டது. நீங்கள் யார் என்பதை மற்றவர்கள் வரையறை செய்ய விடாதீர்கள். உங்களுக்குள்ளேயே இருக்கும் உண்மையான சக்தியையும் திறமையையும் கண்டறியுங்கள்.